வணக்கம் அன்பு எங்கே இருக்கிறது சிறுகதை ஒரு பணக்காரன் தெருவில் நடக்கும் ஏழையின் வீட்டிலிருந்து இறைச்சி கறி சமைக்கும் மனம் வந்தது அந்த வாசனையை அவனால் கடந்து போகவே முடியவில்லை அப்படியே நின்றுவிட்டான் தற்செயலாக ஏழை வெளியே வர பணக்காரன் அங்கே நிற்பதை பார்த்து வரவேற்றார் அந்த ஏழையின் வீடு பிடிக்காவிட்டாலும் வீட்டிலிருந்து வந்த உணவின் மனம் பணக்காரனை உள்ளே போக சொன்னது போய் தரையில் விரிக்கப்பட்ட பாயில் அமர்ந்தான் என்ன வீட்டில் இறைச்சி கறி வாசமாக வீசுகிறது என்றான் அந்த பணக்காரன் ஆமையா கொஞ்சம் பட்டையும் ஏலமும் கிராம்பும் மிளகும் இஞ்சியும் பூண்டும் தூக்கலாக போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைத்த காரணத்தினால் இருக்கலாம் நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்றான் அந்த ஏழை பணக்காரன் தலையசைத்தான் இலையில் சோற்றை வைத்து கட்டியாக வைக்கப்பட்ட கறி குழம்பை ஊற்றினான் அந்த ஏழை ஆசையாக பணக்காரன் ஒரு வாய் கறியை எடுத்து வாயில் வைத்தான் இது என்ன கறி சுவை அற்புதம் என்றான் அந்த பணக்காரன் ஐயா இது ஏது விலைக்கு வாங்கினாயா என்று சொல்லி ஆசையாக அந்த பணக்காரன் ஏப்பம் விட்டு நன்றி சொல்லி வெளியே வரும்போது திருநாய் ஒன்று ஏழையின் வீட்டு வாசலில் படுத்திருந்தது நாட்டம் பிடித்த நாயே நீ இங்கேயும் வந்து விட்டாயா இந்த சனியனுக்கு நான் தினமும் எச்சில் உணவை வைப்பேன் வாசலில் காவலாய் கடந்து கிடக்கும் என்றான் பணக்காரன் ஐயா நீங்கள் சாப்பிட்ட சுவையான முயல்கறியின் முயலை இந்த நாய்தான் பிடித்து வந்தது அருகில் இருக்கும் காட்டு விலை போய் இந்த நாய் நின்று கொண்டிருக்கும் ஒரு நாள் அதிர்ஷ்டவசமாக கொழுத்த முயல் மாட்டியது போல பிடித்தது அது கூட சாப்பிடாமல் என் வீட்டுக்கு தூக்கி வந்துவிட்டது இது கேட்டதும் பணக்காரன் பொறாமையில் சற்றெல்லு திரும்பி நாயை வெறுப்பாக பார்த்தான் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டான் மறுநாள் பணக்காரன் மதிய சாப்பாடு சாப்பிட்டு மீன் முல்லை தூக்கி வெளியே போட போகையில் அந்த தெருநாய் வந்து உணவுக்காக நின்றது நன்றி கேட்ட நாயே தினமும் உனக்கு எச்சில் உணவு கொடுப்பது நான் ஆனால் நன்றியே இல்லாமல் நீ பிடித்த கொடுத்த முயலை அந்த பஞ்சத்து ஏழைக்கு கொடுத்து விட்டாயே என்று திட்டினான் அந்த பணக்காரன் பசி தாங்காமல் நாய் அந்த மீன் முல்லை பார்த்து இருந்தது உனக்கு கிடையாது போ என்று கல்லை எடுத்து நாய் மீது எரிந்து பணக்காரன் முல்லை காக்கைகளுக்கு வீசினான் இந்த காட்சியெல்லாம் முடியவும் ஏழைய பக்கம் வரவும் சரியாக இருந்தது அவன் பணக்காரனை சட்டை செய்யாத அவசரத்தில் இருந்தான் வாவா என்ன ரொம்ப பசியா இருந்தியா எனக்கு இன்னைக்கு அரை நாள் கூலியா இரண்டு ஆப்பம் கிடைச்சது தொட்டுக்க கொஞ்சம் தோயலும் இருக்கு வீட்டுக்கு வா ஆளுக்கு ஒரு ஆப்பம் சாப்பிடலாம் என்று நாயை அழைத்தான் அந்த ஏழை நாயும் அவன் பின்னாடியே சென்றது கதவை திறந்து விட்டால் நாய் உரிமையுடன் ஏழையின் வீட்டுக்குள் நுழைந்தது வெளியே இருந்து பொழுது பணக்காரனுக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு அப்பத்தை பகிர்ந்து சாப்பிடுவது தெரிந்தது ஏழை நாயும் ஏழையும் அருகருகி இருந்து சாப்பிட்டார்கள் அந்த ஏழை நாயை கொஞ்சமும் இல்லை அன்பை பொழியும் இல்லை ஆனால் அவனுக்கு சரிசமமாக வைத்து தன் உணவை பகிர்ந்து கொண்டான் பிறருக்கு கொடுப்பது என்பது தன்னுடைய உணவில் மிஞ்சியதை தூக்கி எறியது அல்ல தன்னுடைய உணவை பகிர்ந்து சாப்பிடலாம் என்று நட்பாக கொடுப்பதுதான் என்ற உண்மையை பணக்காரன் உணர்ந்தார் அந்த ஏழையின் மதிப்பான அன்பிற்கு பரிசாகத்தான் நாய் கொழுத்த கொடுத்த வேட்டையாடி அவனுக்கு கொடுத்திருக்கிறது தனக்கு கொடுக்கவில்லை என்ற பெரிய உண்மையையும் தெரிந்து கொண்டான் ஒரு நாய்க்கு மிஞ்சிய உணவை வீசுவது அன்பு இல்லை தனக்கு கிடைத்த உணவை நாயோடு பகிர்ந்து சாப்பிடுவதுதான் அன்பு என்ன நான் சொல்லுவது உண்மைத்தானே இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் உண்மை சொல்லி